மனித வாழ்க்கை சொர்க்கம் என்றது ஏன் தேவை? மனித வாழ்க்கைக்கு சுவர்க்கம் என்பது ஏன் தேவை என்பது தான். நான் நேத்ததை அதாவது ஒரு ஒரு நேரடியாக சுட்டி காட்டினேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல எந்த சந்தோஷங்களை பற்றி பேசினாலும் எந்த துன்பங்களை பற்றி அல்லாஹு தாலா பேசினாலும் ஒரு விஷயத்தை அதில் சேர்த்து பேசுவா. நீங்கள் அவதானிக்கலாம், ஆங்காங்கே இந்த துன்பம் உங்களை விட்டு போய்விடும் அப்படின்னு சொல்லுவான். இந்த துன்பம் வந்து உங்களை விட்டு போய்விடும், இந்த சோதனை உங்களை விட்டு போய்விடும், இந்த கஷ்டம் உங்களை விட்டு போய்விடும், இந்த துன்பங்களிலே நீங்கள் பொறுத்து கொள்ளுங்கள், இந்த கஷ்டத்திலே பொறுத்து கொள்ளுங்கள், இந்த வேதனையை நீங்கள் பொறுத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுவான். இன்பங்களை பற்றி அல்லாஹு தாலா பேசுகிற ஒவ்வொரு நேரத்திலும் பெருமை அடிக்க வேண்டாம். உங்களோட முயற்சியால் அதை என்ன செய்யலை, கிடைக்கவில்லை. அல்லாஹ் நினைத்தால் அதை பறித்து விடலாம், அல்லாஹ் நினைத்தால் அதை அழித்து விடலாம், அல்லாஹ் நினைத்தால் உங்களுக்கு அதை அனுபவிக்காத நிலையில் அது வந்து விடலாம் என்று அல்லாஹு தாலா சொல்றான். சில சூறாக்களில் அல்லாஹு தாலா அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்களை அழிவு வந்து அதாவது அவர்களை பிடித்து விடாது என்று அவர்கள் எண்ணுகிறார்களா அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். அப்ப தூக்கம் என்ற ஒரு சந்தோஷமான நிகழ்வின் பொழுது இப்படி வந்து என்ன, அதாவது அவர்களை அது பிடித்து கொள்ளும் என்றால் அந்த அந்த சந்தோஷமான நிகழ்வு என்ன செஞ்சிடும், இல்லாமல் போய்விடும். அவர்கள் வஹும் ஃபரிஹூன், அதாவது மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான நேரத்தில் அவர்களை அழிவு அவர்களை பிடித்து கொள்ளாதா? கடலிலே போய் துவா செய்து விட்டு கரைக்கு வந்த பின்னால அதாவது அந்த ஆபத்திலிருந்து நீங்கியவர்களை அல்லாஹு தாலா கரையிலே பிடித்து விட மாட்டான் என்று அவர்கள் நினைக்கிறார்களா? இந்த செய்தியிலெல்லாம் ஒரு அம்சம் இருக்கிறது. அல்லாஹ் எச்சரிக்கக்கூடிய விஷயமெல்லாம் இந்த இடத்துல, அதாவது எந்த ஒரு சப்ஜெக்ட் நான் உங்களுக்கு தந்திருந்தாலும் கூட அதை நான் உங்களுக்கு நிரந்தரமாக்கவில்லை. அதான் அல்லாஹு தாலா சொல்றது. எதை உங்களுக்கு நான் இந்த உலகத்துல தந்தாலும் அதை நான் உங்களுக்கு நிரந்தரமாக்கவில்லை. நிரந்தரம் என்றால் எந்த துன்பத்தையும் நான் உங்களுக்கு நிரந்தரமாக என்ன செய்யலை, நான் தரல. ஏதோ எந்த இன்பத்தையும் உங்களுக்கு நான் என்ன செய்யலை, நிரந்தரமாக தரவில்லை. எந்த ஒரு அதை உயர்ந்து போகக்கூடிய பொருளாதாரத்தில் வளர்ந்தவரை எடுத்துக்கொண்டாலும் ஒரு காலத்தில் அவர் வந்து ஒரு கீழ்நிலையில் என்ன செஞ்சிருப்பார், இருந்திருப்பார், கஷ்டப்பட்ட நிலைமையில் இருந்திருப்பார். அப்போ அல்லாஹு தாலா அந்த கஷ்டத்தை மாற்றி இருக்கிறான். இந்த இன்பமான நிலையில் இருக்கிற இருக்கிற நேரத்தில் கூட அவருக்கு நஷ்டம் வரலாம், அவர் இழந்து போய்விடலாம். பலரை நம்ம பார்த்திருக்கிறோம், இவரெல்லாம் ஏழையாவாரா அப்படி என்று நம்ம கற்பனையே பண்ணாதவர்கள் தெருக்கு வந்திருக்கிறார்கள், வீதிக்கு வந்திருக்கிறார்கள், வீடற்ற நிலைமைக்கு போயிருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உலகம் என்பது நிரந்தரம் அல்ல அப்படி என்றது அல்லாஹு தாலா துன்பத்திலும் சொல்றான், இன்பத்திலும் அல்லாஹு தாலா சொல்கிறான். உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் அது அல்லாஹ் எழுதியதிலிருந்தே வருகிறது, பொறுமையாரிங்கன்னு அல்லாஹு தாலா சொல்றான். அல்லாஹு தாலா உங்களுக்கு அதை இல்லாமல் ஆக்கி விடுன்னு பல இடங்கள்ல வாக்களிக்கிறான். எந்த இன்பத்தை தந்தாலும் பெருமை அடிக்காதீங்கன்னு சொல்றான். இப்போ குர்ஆன் அல்லாஹு தாலா மனிதனுடைய சில செயல்பாடுகள் வந்து நிரந்தரமாக, இது இது முதல் அம்சம், இதை நம்ம புரிஞ்சு கொள்றோம். நிரந்தரமின்மை, ஹுலூத், அரபுல சொல்றது ஹுலூத். ஹுலூத் இல்லை அப்படி என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த உலகத்துடைய எல்லா விஷயங்களுக்கும் என்ன செய்யறான், அல்லாஹு தாலா சொல்றான்.
அடுத்ததாக என்னன்னா, ரெண்டாவது, இந்த உலகத்தில் யாருக்கு எது கிடைத்து விட்டாலும் எங்களுடைய மனதில் என்ன இருக்கணும் என்றதையும் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அதாவது யாருக்கு எது கிடைத்து விட்டாலும் சரி, எங்களோட மனசுல என்ன இருக்கணும் அப்படி என்று சொன்னால் அது அவருக்கு நிரந்தரம் இல்லை. இது எப்படி எனக்கு நிரந்தரம் இல்லையோ. ஒருத்தர் பாவத்தில் இருக்கிறவர் நீங்க கண்டீங்கன்னா நான் நன்மையில இருக்கிறேன் என்று சொன்னா அந்த பாவம் அவனுக்கு நிரந்தரமும் இல்லை, எனக்கு இந்த நன்மை என்ன நிரந்தரமும் இல்லை. அல்லாஹ் இதை எடுத்து அவருக்கு கொடுத்துட்டு அதை எடுத்து என்ன செய்யலாம், எனக்கு தந்து விடலாம் அப்படி என்று. அதே போலதான் ஒருத்தருக்கு ஆபத்து வருகிறது, கஷ்டம் வருகிறது என்றால் நான் இன்பத்தில் இருக்கிறேன் என்று சொன்னால் அவனுக்கு அது நிரந்தரம் இல்லை, எனக்கு இது நிரந்தரம் இல்லை. எனக்கு எனக்குள்ளதை அவருக்கு கொடுத்துட்டு அல்லாஹ் தாலா அவருக்குள்ள துன்பத்தை எனக்கு என்ன செஞ்சிடலாம், தந்துடலாம். இது உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு ஆறுதல். இது உலகத்தில் கிடைக்கக்கூடிய மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆறுதல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல முயற்சித்த காபிர்களை பற்றி அல்லாஹ் தாலா சொல்ற நேரத்தில் அஃப இம்மித்த ஃபஹுமுல் ஹாலிதூன், நீங்கள் மரணித்து விட்டால் அவர்கள் என்ன நிரந்தரமாகவா இருக்க போகிறார்கள் அல்லாஹ் தாலா கேட்கிறான். நீங்கள் மரணித்து விட்டால் அவர்கள் என்ன நிரந்தரமாகவா என்ன இருக்க போகிறார், ஹாலிதூன் என்று அல்லாஹ் தாலா கேட்கிறான். நீங்கள் மரணித்து விட்டாலும் அவர்களும் என்ன மரணிக்க போகின்றவர்கள் தான். இன்னக்க மையத்துன் வ இன்னஹும் மையத்துன், நீங்களும் மரணிப்பீர்கள் அவர்களும் மரணிப்பார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். அதே போல இதற்கு முன்னால் வந்த எந்த தூதருக்கும் நாம் ஹுல்தை ஆக்கவில்லை என்று அல்லாஹ் தாலா. ஹுல்தை நாம் என்ன செய்யவில்லை, ஹுல்த் என்றால் நிரந்தரம். அந்த ஹுல்தை இதற்கு முன்னால வந்த எவருக்குமே நாம் என்ன செய்யவில்லை, ஆக்கவில்லை. அப்படின்னா எல்லாருமே என்ன செஞ்சிருக்கிறாங்க, மரணித்து மரணித்து இருக்கிறார்கள். ரசூல் இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஆறுதல். வந்து இந்த உலகத்துல வந்து அடுத்தவருக்கு நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயம் எனக்கு வரலாம், நிரந்தரம் இல்லை. எனக்குள்ள எந்த விஷயமும் அவருக்கு போகலாம், நிரந்தரம் இல்லை. பெருமை வராது. அதே போல என்ன செய்யாது, கவலை நீடிக்காது. அடுத்தவரை பற்றி நம்ம இழிவாக பார்க்க மாட்டோம் என்றதை எங்களுக்கு ஒரு சிந்தனை வரும். இந்த நிரந்தரம் இல்லை என்ற சரியான ஒரு சிந்தனை நமக்கு இருக்குமாக இருந்தால். அதுபோல அல்லாஹு தாலா வந்து மூன்றாவது மனிதன் தன்னையே ஆறுதல் படுத்திக் கொள்றதுக்கும் இந்த நிரந்தரம் இல்லை என்பது அல்லாஹு தாலா உபதேசமாக சொல்லியிருக்கிறார். இந்த ஒவ்வொன்றிலையும் பல குர்ஆன் வசனங்கள் நம்மளை சொல்ல முடியும். அதாவது தனக்கு எந்த ஒன்றாக இருந்தாலும் ஒரு துன்பம் ஏற்படுகிற நேரத்தில், ஒரு இன்பம் ஏற்படுகிற நேரத்தில் உனக்கு ஆறுதல் சொல்லிக்கல. துன்பத்தில் ஆறுதல் தேவையே, இன்பத்தில் பெருமை வரும், துன்பத்தில் என்ன ஆறுதல் தேவைப்படும். அதையும் அல்லாஹ் தாலா அந்த நிரந்தரமின்மையை உங்களோட மனசுக்குள்ள என்ன செஞ்சுக்கோங்க, எழுதிக்கங்க, அது உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தி பரவுது. அல்லாஹ் குர்ஆன் வசனம் எப்படி இறக்கணும், கொல்லப்படலை, பொய்யது, கொல்லப்படவில்லை, பொய்யன்னு தானே குர்ஆன். நம்ம நினைக்கிற மாதிரி யோசிச்சு பார்த்தோம்டா, ரசூலுல்லாஹ் கொல்லப்பட்டதுன்னு பொய்யான செய்தி, அது அவதூறான செய்தி என்று அல்லாஹ் தாலா அதை என்ன செய்யலை, எடுக்கல. அஃப இம்மாத் அவ் குத்திலன் கலபுத்து மலா காபிக்கும், அவர் மரணித்தால் கொல்லப்பட்டால் நீங்க வந்த வழியை மார்க்கத்தை விட்டு திரும்பி போயிருவீங்களான்னு அல்லாஹ் தாலா கேட்டான்.
இன்றைக்கு இல்லாட்டி அவர் என்றைக்காவது மௌத்தாகுவார். இன்றைக்கு இல்லாது விட்டால் என்றைக்காவது அவர் மரணிப்பார். அப்ப அவ இம்மாத்த, அவர் மரணித்து விட்டால், கொல்லப்பட்டு விட்டால் நீங்க வந்த வழியே திரும்பி போயிருவீங்களான்னு கேட்கிறான் அல்லாஹ். அப்ப இப்ப மரணிக்கல என்று அல்லாஹ் தாலா வசனம் இறக்கல, இப்போ அவர் மரணிக்கலன்னு தெளிவுபடுத்தல. ஒன்றே ஒன்று அல்லாஹ் தாலா கேட்கிறான், அப்ப இம்மாத்த, அவர் மரணித்தால், அப்ப நிரந்தரம் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா அவரை? அவரை வந்து என்ன நிரந்தரம் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹ் தாலா கேட்பது தானே அது. இதற்கு முன்னால எந்த தூதருக்கும் நம்ம என்ன செய்யல, நிரந்தரத்தை ஆக்கவில்லை. அதாவது எந்த நபிக்கும் நிரந்தரத்தை ஆக்கவில்லை. எனவே எல்லாருமே மரணித்துத்தான் ஆக வேண்டும் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அப்ப மூணாவது அல்லாஹ் தாலா நிரந்தரம் என்கின்ற ஒரு சப்ஜெக்ட்ல மனிதனுக்கு ஒரு இழப்பு வந்தால், ஒரு கஷ்டம் வந்தால் நிரந்தரம் இல்லை அப்படி என்றதான் ஆறுதல். நான் மட்டுமல்ல, எல்லோரும் எப்பயும் துன்பம் எப்போ ஆறுதலா மாறும்? எல்லாருக்கும் இருந்தா துன்பம் வந்து எப்போ ஆறுதலா மாறும் என்று சொன்னா, முதலாவது உங்க வீட்டுல வந்து கரண்ட் போயிட்டுன்னு வைங்களேன், முதல் கேள்வி என்ன? அடுத்த வீட்டை செக் பண்ணு அப்படின்றது. சரியா? அடுத்த வீட்லேயும் போயிட்டுண்டா அப்ப நமக்கு ஒரு ரைட், எல்லா இடத்துலையும் போனது ஒரு கன்ஃபார்ம் ஆகுதானே. எல்லா இடத்துலையும் போனது கன்ஃபார்ம் ஆகுற டைம்ல மனிதன்ட்ட பதட்டம் அடங்கிருது. எதனாலேயோ அடங்குது. அது ஒரு வேளை என்ன, நமக்கு பில்லை கட்டாம வெட்டிட்டு போயிட்டானா, அதா இதா ஏதோ ஒரு பதட்டம் இருக்கு. எல்லாருக்கும் அந்த துன்பம் என்று சொன்னே அடங்கிறது. இந்த வீட்டுல கொரோனா வந்துட்டு அப்படின்னா அடுத்த வீட்லயும் வந்ததோட ரிலாக்ஸ் ஆயிடுறான். ஏரியா ஃபுல்லா பரவினா மனிதன் வந்து துன்பம் பரவணும் அவன் நினைக்கிறது இல்லை. எல்லாருக்கும் இந்த துன்பம் இருக்குது, அப்ப நானும் பொறுத்துக்கொள்றேன்னு பழகிறதா அது. எல்லாருக்கும் துன்பம் பரவ, யாரும் மரணிக்கணும்னு அவன் நினைக்கல, யாருக்கும் கஷ்டம் வரும்னு அவன் நினைக்கல. ஆனா எல்லாருக்கும் இருக்கின்றது அவனுக்கு ஒரு ஆறுதலா என்ன செஞ்சிருது, மாறி விடுகிறது. எந்த எந்த ஒரு நீங்க துன்பத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, உங்களுக்கு வந்து இன்னொருத்தர் அந்த துன்பத்துல இருக்கிறார் அப்படி என்று சொன்ன உடனே அது ஆறுதலாயிரு. இப்ப குறிப்பிட்ட ஏஜுக்கு பிறகு நோய்கள் வருது, நம்ம முதல்ல என்ன ஆறுதல்? பக்கத்தில் உள்ளவர் அதில் இருக்கிறார் என்றதான் ஒரு ஆறுதல். இவருக்கு அதுதான், அவருக்கு அதுதான், அவருக்கு அதுதான் ஆறுதல். எல்லாருக்கும் இல்லாத ஒரு நோய் மட்டும் நமக்கு இருக்குன்னு வைங்களேன், ஆறுதல் இல்லாமல் இருக்கு. அதனால ஒரு உபதேசம் என்னன்னா, ஹுல்த், நிரந்தரம் இல்லை என்பது அல்லாஹு தாலா எப்படி உபதேசம் ஆறுதலாக சொல்றேன்னா, அடுத்தவருக்கு அது அல்லாஹு தாலா இங்கே நிரந்தரத்தை மட்டுமல்ல அர்த்தத்தில் சொன்னது. ஆனா அடுத்தவனுக்கும் நிரந்தரம் இல்லை என்பதனால நமக்கும் நிரந்தரம் இல்லை என்பது ஒரு ஆறுதல். அடுத்தவருக்கும் நிரந்தரம் இல்லை என்பதனால நமக்கும் நிரந்தரம் இல்லை என்பது என்ன ஒரு ஆறுதலாக மாறும். இது அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். எனவே இந்த உலக வாழ்க்கையில் நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம், யாராவது மரணித்த செய்தி கேட்டால் என்ன சொல்றோம்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் அல்லாஹ்வுக்கே இருப்பவர்கள், நான் அல்லாஹ்வின் பக்கமே நாம் என்ன செய்கிறோம், போக இருக்கிறோம். இது எதை சொல்லுது? நிரந்தரமின்மையை தானே சொல்லுது. ஒரு கபருக்குள்ள கபர்ல நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஜனாசாவை என்ன செய்கிறோம், அதை அடக்கின ஒரு ஜனாசாவுக்காக நம்ம போறோம். அங்க நம்ம என்ன சொல்றோம்? வ இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லலாஹிகூன், நாங்களும் உங்களோடு வந்து சேர இருக்கிறோம். முஸ்லிம் அல்லாத ஒருவருக்கு இந்த வார்த்தையை சொல்றோம் மிச்சம் கஷ்டமானது. நீங்க சொல்ல சொல்லுவாங்க அபசகுணம்னு சொல்லுவாங்க. அதாவது ஜனாசா மையவாடியில இருந்து வீட்டில் எடுங்களேன், நான் மௌத்தாகினா உங்களுக்கு ஏன் தேவையில்லை இந்த கதையை எடுக்கிறீங்கன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன் இந்த கதையை எப்படி எடுக்கிறீங்க? சரி, எல்லாரும் மௌத்தாகிறவங்க தான், இந்த கதையை நம்ம என்ன செய்ய எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஈமான் உள்ளவங்களா இருந்தால் கொஞ்சம் இப்படி சரியா, எல்லாரும் மௌத்தாகிறவங்க தான், இப்போ அந்த கதையை எடுக்க தேவையில்லை. எப்படியும் அந்த கதையை எடுத்தாலே மௌத்தாயிருவான்ற ஒரு பயம். சரியா?
இது மனித இயல்புல இருக்கு. ஜ கபன் ஜனாசா அது குளிப்பாட்டுற இடத்துல வச்சு கொஞ்சம் வந்து குளிப்பாட்டுறதுக்காக கொஞ்சம் படுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் என் முன்னுக்கு வராரு இல்லை, அதான் கடைசியாக கபன் ஆயிருமோன்னு என்னது அதில் வந்து முன்னுக்கு வாரது இல்லை. யார் அதை பழக்கப்பட்டாக்கள் தான் என்ன செய்வாங்க, அதுக்கு முன்னுக்கு வருவோம். ஏன்னா அது குளிப்பாட்டுறதுக்கு கபன் போடுறதுக்கெல்லாம் அப்படியே இருக்கணும், சரியா? அப்படியே இருக்கணும்ன்றதுனால யாரும் அதுக்கு வாரது இல்லை. ஏன்னா மனிதன்ட்டு அப்படி ஒன்று இருக்கு. ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோம், கபர் இந்த ஜனாசா மையவாளி இருந்துட்டு வ இன்னா இன்ஷா அல்லா பிக்கும் லலாஹிகூன், நாங்கள் உங்களோடு வந்து சேர இருக்கின்றவர்கள் தான் இன்ஷா அல்லான்ற. இருபது வயசு பிள்ளைன்னு சொல்லுது, பதினஞ்சு வயசு பிள்ளைன்னு சொல்லுது, முப்பது வயசு நபர்னு சொல்கிறாரு, நாற்பது வயசு ஆளுன்னு சொல்கிறாரு, எல்லாரும் சொல்கிறாங்க அந்த கபர் இதை பார்த்து. அப்போ முஸ்லீம்கள் இது ஒரு ஒரு சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தைரியமான ஒரு வார்த்தை. அதான் அருந்ததி ராய் என்ற ஒரு எழுத்தாளர் சொல்கிறாரு, ஒரு முஸ்லீமுடைய வீட்டில் தான் இறந்த மூணு நாளில் திருமணம் நடக்கும். ஒரு முஸ்லீமுடைய வீட்டில் தான் இறந்த மூணு நாளில் என்ன செய்யும், திருமணம் நடக்கும். மற்ற இடங்கள் அதெல்லாம் என்னது மிக சிரமமான விஷயம். காரணம், அவர்கள் மரணத்தை ஒரு அபசகுணமாக பார்க்கல, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு நிரந்தர வாழ்க்கைக்கு அவங்க என்ன செய்கிறாங்க, மாறுகின்றவர்களாக அவர்களை பார்க்கிறார்கள். அதனால அவங்களுக்கு அது என்ன ஒரு கவலை அந்த நேரத்தில் என்ன இருந்தாலும் அடுத்த செகண்ட் வாழ்க்கைக்கு என்ன செஞ்சிடறாங்க, ரெடியாகி விடுகிறார்கள், தயாராகி விடுகிறார்கள். ஏன்னா அது அல்லாஹ்விடத்தில் போகிற ஒரு விஷயம் அப்படின்றது. எனவே மூணாவது சப்ஜெக்ட் என்ன நம்ம புரிந்து கொள்ள, நிரந்தரம் இன்மை என்பது எல்லோருக்கும் இருப்பதனால நம்ம அதை என்ன செய்யறோம்னா ஒரு ஆறுதல் என்ற ஒரு பகுதி வருது. அதுல அரை நம்ம இது போயிருது, எந்த ஒரு இன்பம் போனாலும் எல்லாருக்கும் இப்படி இன்பங்கள் போகும், எந்த ஒரு துன்பம் வந்தாலும் எல்லாருக்கும் இந்த துன்பங்கள் என்ன செஞ்சிடும், இல்லாம போகும், நிரந்தரமா இருக்காது. இப்படி என்று நினைப்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும்.